கொளத்தூர் போடுங்க.
போடு போடு கொளத்தூர்.
மாலை போடுங்க.
சாமி தொடாத போடுங்க.
சாமி தொடாம போடுங்க.
கால் தொடக்கூடாது.
சாமி தொடாத போடக்கூடாது.
கொளத்தூர் கொளத்தூர் மாலை போடுறவங்க போடுங்க, தொடாம போடுங்க.
கொளத்தூர் யாருனாச்சும் வந்துருக்கிறீங்களா?
கொளத்தூர் கொளத்தூர் அக்கம் பக்கம் இருந்தா கூட வாங்க. போங்க போங்க, டக்குன்னு மாலை
கால் தொடக்கூடாது.
காலை தொட்டு கும்பிடாத.
போடுங்க போடுங்க. காலை வேணா தொட்டுறாதீங்க.
அந்த கவர் எடுத்து ஓரம் போடணும்.
விலகத்தை சொல்லியா? சரி. தாராபுரம் குடும்பத்தை பார்த்தேன், உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அறிஞன் karuppusamy உத்தரவிட்டு எல்லாம் போனது போச்சு.
தாராபுரம்.
தொழில் இல்லை இருந்தாலும் karuppusamy எனக்கு எதுவும் व्यசனம் இல்லை, ஒரு ஆண் வாரிசு இருந்தால் பரவாயில்லை அப்படின்னு கேட்குறீங்க. தொட்டு கும்பிடு. ஏற்கனவே ஒரு பொண்ணு பிறந்து அது இன்னும் தலைக்கு குளிக்காத இருக்குது,
போ போ போ, போய் நில்லு ஓரமா.
ஆமாம்
பெரிய மனுஷன் ஆகலை அப்படின்னு அதுக்கும் கேட்க வந்துருக்கு.
ஆமாம்.
போய் தொட்டு கும்பிடு. அதனால் karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு உன் கட்டுமனை ஆராய்ச்சி பார்த்தாங்க. இன்னைக்கு கட்டுமனை அப்படின்னு பார்த்தாலும் நீ எங்கிட்ட வேணாலும் எந்த சாமியும் கும்பிட மாட்டேங்கிறியா? இங்கிட்டு என்ன நாடு எங்கே வந்தா தேனி வந்திருக்கணும்.
ம், வந்துருக்கோம் சாமி.
தேனி போனேன்.
20 வருஷமாக போய்
அதனால karuppusamy உத்தரவிட்ட என்னுடைய குறவோடு தீராது இருக்குது.
குறை குறை ஒன்றும் தீராமல் இருக்குதுங்க.
நான் உன்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ரெண்டும் உன் குடும்பம் தானே, இல்லை நீ வேற ஆளா?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை.
அப்புறம் உன அந்த குறை உன்னையும் தான் கேட்கும், அங்கிட்டு வேணா கேட்குமா சொல்லுதையா?
சரி சாமி.
ஆனாலும் karuppusamy குறவாடு தீரலை. அதே மாதிரி karuppusamy இன்னைக்கு குலதெய்வம் அப்படின்னு பார்த்தாலும் பெண் தெய்வம். என்ன தெய்வம்?
மதுரை மதுரை மீனாட்சி.
எந்த
பெண் தெய்வம். இருந்தாலும் அதை கட்டுமனைக்கும் வர்றதில்லை. அந்த கட்டுமனைக்கும் வந்தாலும் ஒரு விளக்கும் போட மாட்டேங்கிறீங்களே.
போகிறேன் சாமி.
எப்போ இன்னொரு 30 வருஷம் கழிச்சு ஒரு ஆண் வாரிசு வேணும்ன்ட்டு அப்போ விளக்கு போடு,
போகிறேன்.
போய் தொட்டு கும்பிடு போ.
அப்படியே போட்டு கும்பிட்டோம்.
ஆனாலும் karuppusamy இப்போ ஆண் வாரிசு கொடுத்தே தீரணுமா?
கொடுத்தா நல்லா.
கொடுத்தா எனக்கு என்ன பண்ணுவா
அது நம்ம கையில் கிடைச்சது என்ன சாமி கொண்டு போகிறது?
என்னன்னு சொல்லு.
நீங்க எதுவும் சொல்லு உங்களால.
ஏதோ ஒரு 5000 இல்லை ஒரு 5000 என்ன கொண்டு போகிறோம்.
நான் உன்கிட்ட என்ன விலைக்கு குழந்தை கொடுக்குறேன்னா விற்கிறேன்னா நான்
சாமி,
நம்ம கையால் எவ்வளோ கிடைக்குமோ அவ்வளோதான் போடணும்.
புத்திர பாக்கியம் உன் பணம் எனக்கு தேவையில்லையா?
பணம் தேவை பொருள் தேவை.
என் மக்களுக்கு அன்னதானத்துக்கு என்ன பண்ற?
எவ்வளோ செய்ய சொல்லு சாமி கையில்
இது என்ன அது? மக்கள் என்ன சாப்பிடுவாங்க? அன்னதானம் தானே.
சாப்பாடு சாப்பிட்றாங்க.
அரிசி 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 சாப்பாடு.
அரிசி சாப்பிடுவாங்க, சாப்பாடு தின்னுவாங்க.
அது என் மக்களுக்கு ஒரு நேரம் உணவு செஞ்சு போட்டுறியா?
போ.
சரி போட்டுறேன் சாமி, போட்டுறேன் சாமி.
சரி சாமி.
இருந்தாலும் karuppusamy இப்போ கொஞ்சம் பணத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறாரு, உனக்கு தெரியாத.
ம் சரி சரி.
எங்கே சேர்த்து வச்சுக்கிறோமா?
எங்கே வச்சிருக்கிற சொல்லட்டா? அந்த இடத்த
எங்கே சேர்த்து வச்சு?
ம்
சொல்லட்டா? ஆ, உங்கள் அட்டுமனை சொல்லிட்டாயா?
எங்கே சேர்த்து வச்சு சாமி?
அது அந்த அவர் எங்கே உளுந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஏந்திருக்கலையே அந்த இடத்துல பணம் இருக்குது. நல்லா புரிஞ்சிக்கோ.
பணம் சாமி,
ஆ
எந்த பணமும் சாமி?
சரி, அந்த
தங்கச்சி புள்ள பாவம் இங்கே கஷ்டப்பட்டு ஆப்பிரிக்கா
நீ உன் குடும்பத்தை பாரியா.
யாருக்கும் தெரியாது.
ஆ
ஆனாலும் karuppusamy அந்த இடத்துல வச்சிருக்கிற பணம் காணாது போயிடும். ஆ, போக வச்சிடறேன்.
எங்கே சாமி பணம்?
நீ இங்கிட்ட இருந்த நீ அங்கிட்டு போகிறதுக்குள்ளே அந்த பணம் காணாது போயிடும்.
எங்கே சாமி பணம் இருக்கு? நான் எந்த இடத்துல பணம் வச்சுக்கிறேன் சாமி?
நீ வச்சிருக்கிற இடத்துல தான் சொல்கிறேன்.
எங்கே வச்சுக்கிறேன்?
வயலில் தான் இருக்கணும்.
அதான் சொல்கிறேன், அவர் இல்லைங்கிறாரு.
இருக்குது அது
பையில இருக்கிற காசு அதை
ஆ
அது இருக்குது சாமி, பையில் இருக்குது.
பயணிச்சு எடுத்து வந்து நம்ம கோயிலுக்கு.
ம். ஆனாலும் karuppusamy உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன்.
சரி
புத்திர பாக்கியம் ஆண் வாரிசாக வழிவகுத்துறேன்.
சரி
வழிவகுத்துட்டா என் மக்களுக்கு அன்னதானம் பண்ணிடுறியா?
பண்ணிடுறேன் சாமி, சத்தியமாக
சத்தியம் என்ன?
ரெண்டு பேருமே
பண்ணிடுறேன் சாமி.
இன்னொரு ஆள் எங்க?
இந்த பாப்பா ஓகே.
3 பேர் வந்திருக்கணுமே.
அவருக்கு
பாக்கல. நீ கையில் வைடா. மூணு பேரும் வைங்க.
அதே மாதிரி karuppusamy உத்தரவிட்டு 69 நாளில் நான் புத்திர பாக்கியத்தை ஆண் வாரிசாக வழிவகுத்துறேன்.
சரி சாமி.
இது சத்தியம். தனியடியா
சரி.
ஓ, இந்தால வந்துரு பாப்பா.
இங்கிட்டு வா தாயே, இங்கிட்டு வா தாயே, இங்கிட்டு உக்காரு.
நீ அப்படியே நில்லுங்க.
இப்போ நகி உதர்மே ஜாவ், உதர் ஜாவ்,
அம்மா போய்
பேட்டோ பேட்டோ.
கையில் வேணுமா?
ஏற்கனவே 3 மாதம் இருந்திருக்குது.
அது அப்பசனம் ஆயிடுச்சு சாமி.
ஏன் அபாசன் பண்ண?
நானா
பொண்ணுன்னு நினச்சி பண்ணிட்டியா?
இல்லை சாமி, அது எப்போ 7 வருஷம் ஆகி போச்சு.
இல்லை, அது தானாக போயிடுச்சு சாமி.
அது ஆண் வாரிசு தானே?
அதான் ஆனா
ம். காணாத போல காணாத போக வச்சிட்டிங்க நீங்களே.
போட்டு மென்று முழுங்குமா.
ம்
போட்டு மெல்ல.
அது இருந்து தான் நாங்கள் சச்சி போடுவோன்னு சொல்லிட்டாங்க.
அதனால தான் பார்த்துக்கோ.
இல்லை, அதுவாக போச்சு சாமி.
அது இருந்தால் நீ செத்துருவியா?
நம்ம தோஷம்னு சொன்னாங்க.
துண்ணூறுகளை போட்டு மெல்லுமா.
ம்.
அப்படியே போட்டுக்க, வாயில போட்டு மெல்லு முழுங்குமா. குடிமா. கீழே விடாம குடிக்கணும். ஒரு கொட்டை கூட கீழே விடக்கூடாது.
தலைவரே.
ம்.
கொஞ்சம் மாமிசத்தை குறைச்சிட்டா பரவாயில்லையே, கறி நம்ம சாப்பிட்றியே.
கறி.
ஆ கொஞ்சம் போல.
சரி சாமி, குறைச்சிக்கிறேன் குறைச்சிக்கிறேன்.
இப்படி சாப்பிட்டா ஆண் வாரிசு வராது. அதுக்கு நானும் பொறுப்பு கிடையாது.
ஏம்மா மீன் கீனு போனால் பிடிச்சுன்னு தெரியும்.
மீன் இல்லை வேறையும் சாப்பிட்றியா? கோழி அதை விட்டுரு,
ஆ, கோழி சாப்பிடுவேன். சிக்கன்.
அதுதான் சொல்கிறேன், அதை நிறுத்திடு, அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது.
சரி
புரியுதா?
சரி சாமி.
ஆனால் karuppusamy உத்தரவிட்டு பாவக்காய் பன்னிக்கறி முட்டை சாப்பிடக்கூடாது.
ம்.
karuppusamy உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன்.
சரி சாமி.
9 வாரம் சிவன் கோயிலில் போய் உன் குடும்பத்துக்கு அர்ச்சனை பண்ணிக்கணும்.
சரி சாமி.
10வது வாரம் விநாயகருக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு நவகரத்தை 9 சுற்றி சுற்றி வந்துடும். உன் கர்ம வினையெல்லாம் தீந்துடும். உனக்கும் ஆண் வாரிசா நான் வழிவகுத்து இந்த மாலை வர karuppusamy உத்தரவிட்டு நீ அழைச்ச குரலுக்கு வெள்ளை குதிரை ஏறி ஓடாடி வந்து உன் கட்டு வலிக்க உனக்கும் துணையா இருந்து நானே உனக்கு பிள்ளையா பிறக்கிறேன். கொஞ்சம் கடன் பிரச்சனை அப்படின்னு கேரளாவிலேருந்து வந்திருக்கணும்பா.
கடன் பிரச்சனை.
கடன் பிரச்சனை.
ஏப்பா கடன் பிரச்சனை நான் வந்துக்கிறாங்க, நான் வந்துக்கிறாங்க, வந்துக்கிறேன்.
கடன் பிரச்சனை கேரளால இருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா? அம்மா கேரளாவாம்மா?
தொட்டு கும்பிட்டா அம்மா, அம்மோ
வாமா, தொட்டு கும்பிடுமா.
படிக்க
தொட்டு கும்பிட்டு தொட்டு கும்பிட்டு வாரம் போ.
இல்லைங்க.
அப்படியே
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அறிஞ்சேன். karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு என்னதான் சம்பாதிச்சாலும் இன்னைக்கு என் கடன் தீரலை. அதே மாதிரி karuppusamy இருந்ததெல்லாம் போயிடுச்சு. அதே மாதிரி karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு திருமண வாழ்க்கை 2 திருமண வாழ்க்கை வரணும். யாருக்கு?
எங்கள் வீட்டுக்காரர்.
தொட்டு கும்பிடு. எங்க உங்க வீட்டுக்காரரு?
ஆ, எந்திரிச்சு வேணாம், எந்திரிச்சு வேணாம், தொட்டு கும்பிடணும் வேணாம்.
தொட்டு கும்பிட்டு போய் நில்லு.
ஆ வேணாம், எந்திரிச்சு வேணாம்.
வா, தொட்டு கும்பிட்டு போய் நில்லு.
2 ஒண்டாட்டி,
வாடியா ஓடியா.
இன்னொரு ஒண்டாட்டி பார்த்துடலாமா? அதுக்கும் சம்மதமாக தான் இருக்கிறாரு.
தொட்டு கும்பிட்டு போய் வேணாம், இன்னொன்று வேணும்னா கூட கேளு.
அப்படியே நில்லுங்க.
இன்னொரு ஒண்டாட்டி பார்த்துடலாமா ஐயா? யா ஒரு மனசில் ஒரு எண்ணம் இருந்துச்சு, இருந்தாலும் வேண்டாம், நம்மளுக்கு தலைக்கு மேலே கடன். இன்னைக்கு எல்லாம் ஏசுறான். பூர்வீகம் என்ன திருவண்ணாமலையா? என்ன ஊரியா? இங்கிட்ட கணக்கு வருது. தொட்டு கும்பிடு.
வாங்க டக்குன்னு.
யாரும் பேசாம இருங்க.
சத்தம் போடாதீங்க.
உன்னுடைய குடும்பத்தை பாராஞ்சு பார்த்தேன் தாயே. இருந்தாலும் karuppusamy நஷ்டம் கஷ்டம் இன்னைக்கு தாங்க முடியல. நாங்கள் 1000 தான் சண்டை சச்சரவு வந்தாலும் இன்னைக்கு ஒரு குழந்தையா இருப்போம். அடித்தாலும் பிடிச்சாலும் குழந்தையா இருப்போம். அதே மாதிரி karuppusamy இன்னைக்கு வருமானமும் இல்லை. ஏதோ செய்வன கோளாறு பண்ணுறாங்களா என்ன தெரியல. 10 ரூபா கடன் கட்டவும் முடியல. வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. இருந்தாலும் karuppusamy அங்கிட்டு கண்ணாங்கிறது யாரு
அக்கம் பக்கம் யாராவது
வருது?
அக்கம் பக்கம் அங்காளி பங்காளி சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க யாராச்சும் இருக்காங்களாண்ணா?
அண்ணனுக்கு யாரும் தெரியல.
விளக்கத்தை சொல்லியா? அவன் அண்ணன் மாது தெரியுமா? நான் சொல்றது இப்போ நீ இருக்கிற இடத்துல இல்லை, பூர்வீக இடத்துல இருக்கிறாங்க.
ஆ, இருக்கிறாங்க.
ஆ, இருக்கிறாங்களா இல்லையா?
ஆ, இருக்கிறாங்க.
அப்புறம் தெரியலங்கிறிய.
இருக்கிற இடத்துல.
ஆனாலும் karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு எல்லாம் பல கஷ்டம் மீற முடியல. நானும் 4 பேர் மாதிரி பொழைக்கணும். இன்னைக்கு வண்டி வாகனம் வாங்கியிருந்தாலும் போயிருக்கணும்.
போயிருச்சுங்க. போயிருக்குங்க.
வண்டி வாகனம் வாங்கியிருந்தாலும் போயிருக்கணும். ஆனாலும் karuppusamy நானும் எல்லா இடத்துக்கும் போனேன், எனக்கும் எங்கேயும் பிடிக்கல. இருந்தாலும் karuppusamy இங்கிட்டு சேலத்துலேயும் குறி சொல்கிறாங்க. அங்கிட்டு போனால் ஏதோ நம்மளுக்கும் ஒரு நல்ல வழியை காட்டுமா, நம்ம கஷ்ட நஷ்டமும் தீருமா, கருமவினையும் தீருமா அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனாலும் karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு பூசேரி தானே இருக்கணும். யார் யா உங்க குடும்பத்தில் பூசேரி?
உங்க குடும்பத்துல யாராச்சும் பூசாரி இருக்காங்களாண்ணா? இருக்காங்களாண்ணா?
சொல்ல
அதுதான் சாமி
ஆனாலும் karuppusamy இன்னைக்கு பார்த்தாலும் உன் கட்டுமனையிலையும் எல்லாம் அங்கமங்காளிக்குள்ளேயே எல்லாம் போட்டி பொறாம தான். இன்னைக்கு எல்லாம் இடம் விட்ட இடம் தான் மாறிக்கணும். பூர்வீக சொத்துல வாழ ஆசை இல்லை. இன்னைக்கு எல்லாம் எதிர்ப்பு தான். இவன் எப்படா கெடுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் karuppusamy இன்னைக்கு அவ சொல்லு ஆகாது இருந்தாலும் நீ வந்து முடிஞ்சிருக்கணும். நீ கயிறு போடலாமா இல்லை மருந்து எடுக்கலாமான்னு முடிவு பண்ணுறப்ப பண்ணையா இல்லையா? ஆமான்னா ஆமாம், பொய்யின்னா பொய்ன்னு சொல்லு.
எதுனா வாயை திறந்து சொல்லு, டக்கு டக்குன்னு
உண்டா? தொட்டு கும்பிடு.
தொட்டு கும்பிடு.
ஆண்ணா தொட்டு கும்பிடுங்க.
இந்த ஆலயத்துக்கு எப்போ வந்தீங்க?
சின்ன குழந்த மாதிரி இதுன்னு இருக்கிற சொல்ல சாமி கிட்ட டக்கு டக்குன்னு.
இந்த கோயிலுக்கு எப்போ வந்தீங்க? இன்னைக்கு தான் வந்தீங்க. ஆனால் karuppusamy உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன். அதே மாதிரி இன்னைக்கு இருந்தாலும் karuppusamy ஒரு காதல் திருமணம் அப்படின்னு சொல்லி உங்கள் கட்டுமனையில ஒரு பொண்ணுக்கு ஆயிருக்கணும். தங்கச்சொல்லை ஏற்படுத்திருக்கணும்.
உங்க சொந்தத்துல என்னன்னு சொல்லு.
உங்க சொந்தத்துல யாருக்காச்சும் இருக்காங்களாண்ணா?
சொந்தத்தில் எங்கள் குடும்பத்திலேயே நடந்தது.
அங்கும் பங்காளி வீட்டில்
அதனால் karuppusamy உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன். இதுக்கு மேலே நல்லபடியாக தொழிலை அமைச்சு தரேன். இருந்தாலும் karuppusamy இந்த பாலகனுக்கு கொஞ்சம் உடல்நல பாதிப்பு வந்துட்டு இருக்குது தாயே. கொஞ்சம் புகை பழக்கம் இருக்குதா, அதை கொஞ்சம் நிறுத்திக்குவே.
ஆ இருக்கேங்க.
திடீர்னு மூச்சு விட முடியாத சிரமப்படுறிய பண்ணுறியா இல்லையா? ஆனாலும் கொஞ்சம் அதை விட்டுரு. திடீர்னு ஆளை தட்டி போடும். பின்னால் வரதை நான் முன்னால் சொல்கிறேன். சாமி சொன்னிச்சு, இவ்வளோ தூரம் இந்த சாமிக்கு கண்ணு தெரியலன்னு எல்லாம் கேட்குறீங்க. ஆனாலும் கொஞ்சம் சூழ்நிலையும் சரியில்லாத இருக்குது, உனக்கு உடல்நலம் சரியில்லாத இருக்குது. அதை கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கிட்டாங்க. நான் முன்னால் வரதை நான் இப்பயே நான் உத்தரவு உங்கள்கிட்ட காட்டி கொடுத்துட்டேன்.
சரிங்க.
ஆனாலும் karuppusamy எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வழி நடத்துகிறேன். தொழில் நல்லபடியாக அமைச்சு தரேன் karuppusamy. இருந்தாலும் இன்றைக்கி 5 கட்டுமானம் மாற்றிருக்கேன், வீடு மாற்றிக்கிட்டே இருக்கிறிய.
ஆமாங்க. மாற்றிக்கிட்டு தாங்க.
இந்த வீட்டுக்கு போனால் சரியாகுமா, இந்த வீட்டுக்கு போனால் சரியாகுமாங்கிற. எங்கிட்ட போனாலும் இன்றைக்கி 2 பேர்த்துக்குள்ளே கீரி மாமும் மாமும் இருக்கிறீங்க.
ஆ.
ஆனால் பொழுதானா ஒன்று சேர்ந்துக்கிறீங்க. இந்த சூழ்நிலை. அதனால் karuppusamy நல்லபடியாக வழி நடத்துகிறேன், நல்ல முன்னேற்றத்தை அமைச்சு தரேன். மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத, எந்த ஒரு நோய் நொடி இல்லாத சீரும் சிறப்புமா இந்த மாளிகை வர கருப்பை உத்தரவிட்டு உறுதுணையாக இருக்கிறேன். இருந்தாலும் karuppusamy டிரைவர் ஆரியா?
சத்தமா சொல்லுங்கண்ணா.
பேசுப்பா பேசுப்பா, வெளியில் பேசுறல.
நான் தான் சாமி சொல்லுங்க.
karuppusamy உத்தரவிட்டு இன்னைக்கு எல்லாம் விட்டு எல்லாம் போனாலும் உனக்கு சோதனையும் வந்தது, உயிர் சேதம் காப்பாற சூழ்நிலை வந்தது. இருந்தாலும் இந்த கருப்பன் நீ எங்கிட்டு போனாலும் இந்த கருப்பனையும் மனசில் நினச்சிட்டு தான் இருக்கிறேன். இந்த கருப்பனும் உனக்கு கூட துணையாக இருக்கிறியா. எந்த ஒரு பாதிப்பும் வராத, பங்கச்சொல் இல்லாத இந்த மாளிகை வர கருப்பன் காப்பாற்றி உன் கஷ்ட நஷ்டத்தெல்லாம் தீர்த்துறேன்.
நீர் வச்சுக்க.
வேற என்னமோ கேட்கணும்னு நினைக்கிற, கேளு. ஆ,
சாமி, நான் டீ எஸ்டேட் வாங்கி பணம் விட்டாச்சுங்க சாமி. அந்த பணம் கிடைக்குங்களா?
நீ வா கொடுத்தப்ப என்னை கேட்டு கொடுத்தியா?
இல்லை.
ஆ karuppusamy விளக்கத்தை சொல்லியா? ம் எத்தனை 3 பேர் சேர்ந்துருக்கிறீங்களாட்டுக்குது,
நான் ஒரு ஆள் தாங்க சாமி. ஆளை வச்சு எல்லாம் எடுத்தோங்க. அவங்களுக்கு இன்னும் சம்பளம் எதுவுமே நான் கொடுக்கவே இல்லைங்க.
அதான் சொல்கிறேன். ம் karuppusamy அதை நிவர்த்தனை பண்ணிடுறேன்.
ஆ.
அது உனக்கு சாதகமாக அமைச்சு கொடுத்துட்றேன். உனக்கு வருமானத்தை வழிவகுத்துறேன்.
ஆ.
வழிவகுத்துட்டா எனக்கு என்ன பண்ணுற?
அது நான் என் கையால் முடிஞ்சதை நான் பண்ணிக்கிறேன்.
என்ன கையால்?